எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்ற. வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான முருகல் நிலை தொடர்பான விடயங்களை சுருக்கமாக பார்க்கலாம் என்று நம்புகிறேன். கடந்த சில நாட்களாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நிறைய ஆயுதங்கள், கனரக வாகனங்கள் எல்லாம் அந்த எல்லை பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இரண்டு பக்கங்களும் போர் நடப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றது, தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். என்ன நிலைமை இப்பொழுது என்று கூறுவீர்களா?
மிகவும் ஒரு பதட்டமான நிலையில் தான் இருக்கிறது. இந்தியா மிக பெருமளவில் ஒரு அவசரப்பட்ட முடிவுகளை எடுத்து முன்னகர்வது போலதான் தெரிகின்றது. இது இந்த யதார்த்தத்தை, இந்த சம்பவத்தின் யதார்த்தத்தை அல்லது பின்னணி கள நிலைமைகளை அவர்கள் சரிவர புரிந்ததாக தெரியவில்லை. இப்ப முன்னணி காவல் அரங்கு காஷ்மீர் பகுதியில இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான முன்னணி பகுதி. இப்ப காஷ்மீர் மூன்று பிரிவுகளாக இருக்கின்றது. சீனா ஒன்றை வைத்திருக்கிறது, இந்தியா ஒன்றை, பாகிஸ்தான் ஒன்றை. அதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள எல்லையே 740 கிலோமீட்டர். அந்த 740 கிலோமீட்டர்ல தொடர்ந்து மூன்றாவது நாளாக துப்பாக்கி சண்டையை இருதரப்பும் துப்பாக்கி சண்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப முஸ்லிம் மக்களை வெளியேற்றியது, பாகிஸ்தான் மீதான அந்த சிந்து நதியை தடுத்தது என்பது இரு தரப்புக்கும் ஒரு, அதாவது பாகிஸ்தானுக்கும் சினமூட்டியதாகத்தான் இருக்கின்றது, இந்தியாவும் அதில் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனதாகத்தான் இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஞாயிற்றுக்கிழமை பேசும் போதும் கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், இந்த தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுப்போம் என்று சொல்லியும் இந்த தாக்குதலை தூண்டியவர்களை தாங்கள் தண்டிப்போம் என்று கூறியும் இருக்கின்றனர். காஷ்மீர் பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடர்ந்த காட்டு பகுதியில் இப்போதும் அந்த தாக்குதல் நடத்தியவர்களை தேடிக்கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். இன்னும் அவர்களை கைது செய்யவில்லை. ஆனால் ஆயுததாரிகளுக்கு உதவினார்கள் என்று கூறி அவர்களின் வீடுகள் எல்லாம் குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1500 பேரை கைது செய்திருக்கிறார்கள். காஷ்மீர் பகுதியில் 1500 பேரை கைது செய்திருக்கிறார். அதாவது தாக்குதலாளிகளின் வலைக்குள் இந்தியா வீழ்ந்து விட்டது போலதான் தெரிகின்றது. எனவேதான் என்னன்னு சொன்னால் இப்ப சுமத்ரா போஸ் என்றவர், அதாவது பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் வந்து intersection of the nationalism and the conflict in the South ஏசியான்ற இந்த அமைப்பின் ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டா இருக்கிறார். அவர் ஒன்றை கூறியிருக்கிறார், காஷ்மீர் என்ற இந்தியாவால் ஊதி பெருப்பிக்கப்பட்ட ஒரு பலூன், அதாவது அங்கு நாங்கள் தீவிரவாதத்தை எல்லாம் அடக்கிவிட்டோம், அது இந்தியாவின் அமைதி பூங்காவாக மாறிவிட்டது, சுற்றுலாத்துறையின் ஒரு இடமாக மாறிவிட்டது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2018ஆம் ஆண்டு 83 லட்சம் மக்கள் போன இடத்துல, மன்னிக்க 8 லட்சம் மக்கள் போன இடத்துல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 35 லட்சம் மக்கள் சுற்றுலா பயணிகள் போயிருக்கிறார். 3.5 மில்லியன் மக்கள் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சுற்றுலாத்துறையில் மிகவும் முன்னோக்கி நடந்திருக்கிறது. இந்தியா அதனை மீட்டு விட்டது என்ற ஒரு தோற்றப்பாட்டை கொண்ட ஒரு பலூன் மீது ஊசியை குத்தி இருக்கிறார்கள் என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். அந்த பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் கூறியிருக்கிறார், அதன் மீது குத்தப்பட்ட ஊசி என்று. இப்ப நீங்கள் பார்க்கலாம், அடுத்ததாக நீங்க பார்க்கலாம், இது தொடர்பாக இந்தியா முஸ்லிம்களுக்கு எதிராக செயற்பட்ட விதம் வந்து இந்தியாவுக்கும் சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் ஒரு பலத்த சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. லண்டன்ல கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய தூதரகத்துக்கு முன்னால பாகிஸ்தானியர்களும் பாகிஸ்தான் தூதரகத்துக்கு முன்னால இந்தியர்களும் கடும் ஆர்ப்பாட்டம், பலரை கைது செய்தும் இருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் செய்தவர்களில் இந்திய தரப்பில் நின்றவர்கள் இஸ்ரேலின் கொடிகளைத்தான் வைத்திருக்கிறார்கள். என்னும் போது அது முஸ்லிம்களை மிகவும் ஒரு ஆத்திரப்படுத்தும் செயலாகத்தான் இருக்கு. இருதரப்பும் கடும் வாக்குவாதம், அதாவது பாகிஸ்தான் தூதரகத்தை கொளுத்துவோம் என்று சொன்னவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவ்வாறு சொல்ல முடியாது, உண்மையில் கைது செய்திருக்கிறார்கள் பிரித்தானியாவில். அவ்வாறு உலகம் முழுக்கலும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை தோற்றுவித்தது. ஆனால் இதே சமயம் பாகிஸ்தான் வெளிவார அமைச்சர், மன்னிக்கவும், டிஃபென்ஸ் மினிஸ்டர் கஜாவா அசீப் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், இந்த தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட தென்னாசியாவிலேயே அதிகம் பாதிக்கப்பட்ட நாடு நாங்கள் தான், பாகிஸ்தான் தான். எங்கட பொருளாதாரம் 330 பில்லியன் டாலர்கள். ஆனால் நாங்கள் தீவிரவாதத்தால் இழந்தது 600 பில்லியன் டாலர்கள். ஆனால் நாங்கள் இதுவரையிலும் இந்தியாவை நோக்கி கையை காட்டவில்லை. நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்தியா தான் காரணம். நீங்கள் பார்க்கலாம், கடந்த வருடம் ஒரு 300 பேரோட ஒரு ட்ரெயினை கடத்தி சென்றிருந்தார்கள். அதனை பாகிஸ்தான் கொமாண்டோக்கள் மீட்டிருந்தார். நீங்கள் சும்மா பேப்பரை தூக்கி பார்த்தாலே 3 மாதத்துக்கு அல்லது 2 மாதத்துக்கு ஒரு குண்டு படிச்சு கொண்டுதான் இருக்கும் பாகிஸ்தான்ல. 30 பேர், 40 பேர், 200 பேர், 300 பேர் அங்க சேர்த்து கொண்டுதான் இருப்பாங்க. இப்ப அப்படி இருக்கும் போது கூட அவருடைய கூறுகிறார், நாங்கள் இந்தியாவை நோக்கி கையை காட்டவில்லை. இந்தியா இப்போது இவ்வாறு செய்கிறது என்று சொன்னால் இந்தியா தன்னை இயலாமையை மறைப்பதற்கு இவ்வாறு செய்கிறது என்று கூறினார். ஆனால் அதே சமயம் இந்தியா வந்து தனது விமானம் தாங்கி கப்பலை அரபிக்கடலில் இறக்கியிருக்கிறது, அரபிக்கடலில் கடற்படை ஒத்திகையை மேற்கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கூறியது போல இருதரப்பும் கனரக ஆயுதங்களையும் இந்த எல்லைகளை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
சிந்து நதி ஒப்பந்தம் கைவிட்டார்கள் என்று கூறினார்கள். இப்ப தண்ணீர் போவதை தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அது அப்படி இலகுவாக அதை செய்துவிட முடியுமா?
என்னென்று சொன்னால் அந்த உடன்பாடு உலக வங்கியின் ஆதரவுடன் தான் ஏற்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட அது உண்மையில் அது நிறுத்தப்படுமாக இருந்தால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பும் கிட்டத்தட்ட 80% விவசாயம் பாதிக்கப்படும். அவ்வாறு செய்ய முடியாது. இன்னொன்று சொல்கிறார்கள், அவ்வாறு செய்வதற்கும் இந்தியாவிடம் வசதிகள் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த நீரை சேமிப்பதற்கு தமிழகம் அளவுக்கு ஒரு டேம் கட்டணும் என்று சொல்லி, அது இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு பிறகுதான் அது சரி வரும் என்று சொல்லி. அப்ப இப்ப மொன்சூன் அங்கு ஆரம்பிக்க போகிறார். அதற்கு அந்த தண்ணியை தேக்குவானா அங்கால உள்ள அழிவைத்தான் பெரிய அளவில் சந்திக்க வேண்டி வரும். பாகிஸ்தான் கூறுகிறது என்னென்று சொன்னால், சரி அவ்வாறாயினும் இந்த அணை நிறுத்தப்படுமாக இருந்தால் ஏவுகணை கொண்டு அணையை தகர்ப்போம் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் இது ஆக்ட் ஆஃப் வார் என்றுதான் அவர்கள் கூறுகிறார். அவர்கள் வேறு ஒன்றையும் கூறவில்லை. மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாக்க வந்தால் நாங்கள் திருப்பி தாக்குவோம், அது பிரச்சனை இல்லை, அதுவரையும் நாங்கள் தாக்க மாட்டோம். ஆனால் தண்ணீரை நிறுத்தினால் அந்த டேமை நாங்கள் ஏவுகணை கொண்டு அடிப்போம். அப்ப இந்த நிலையில தான் இப்ப சீனா தூதுவர் இருதரப்பு வெளிவிவகார அமைச்சரையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சீனா இந்த தாக்குதல் தொடர்பாக சுயாதீன விசாரணை நடத்துவதற்கும் இந்த தாக்குதல் இருதரப்புக்கும் இடையிலான ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தவும் சீனா முற்பட்டிருக்கின்றது.
ஏன் சீனா அப்படி செயல்படுவதற்கு என்ன காரணம்?
அதே
சீனா
என்னென்று சொன்னால் இப்ப சவுத் ஏசியாவில் வரப்போகின்ற மிகப்பெரிய ஒரு அனர்த்தமானது, எல்லா நாடுகளும் தான் அது பாதிக்கப்படும், பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கும். அடுத்ததாக சீனா மட்டுமில்லை, ஈரான் இரு வெளிவிவகார அமைச்சர்களையும் தொடர்பு கொண்டு கூறியிருக்கிறார்கள், தாங்களும் இதற்கு மீடியேட் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி. சவுதி அரேபியாவும் அதைத்தான் கூறியிருக்கின்றது, தாங்களும் இதற்கு மீடியேட் பண்ண. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியாவோ ஈரானோ அவர்களுக்குள் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் பாகிஸ்தானும் ஒரு முஸ்லீம் நாடு. மற்றது முஸ்லீம் நாடுகளிலேயே ஒரு அணு ஆயுதம் உள்ள ஒரே ஒரு நாடு பாகிஸ்தான் மட்டும்தான். அப்ப பாகிஸ்தான் அழிந்து போவதை அவர்கள் ஒருபோதும் அவர்களுக்குள் பிரச்சனை இருந்தாலும் தங்களுக்கு பிரச்சனையை தாங்கள் தீர்த்துக் கொள்வார்களே தவிர இவ்வாறான ஒரு பொது வழியில் அதனை விட்டுக் கொடுக்க போவதில்லை என்பது போலதான் தெரிகின்றது. அப்ப எனவேதான் ஈரானும் அதற்குரிய ஈரானோ சவுதி அரேபியாவோ பல நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் கூட செயலாளர் கூட கூறியிருக்கிறார், இரு அரசுகளும் பொறுமை காக்க வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரையில் இது ஒரு உள்ளூர் பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. இப்ப சிந்து நதியை மூடுவேன், அதை செய்வேன், இதை செய்வேன் என்று நீங்கள் கல்குலேட் பண்ணாமல் சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டார்கள். இனி அதை எவ்வாறு மீளப்பெறப் போகிறார்கள், எவ்வாறு அதான் அந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், முதல்ல உங்களிடம் அதை தடுத்தால் அதை சேமித்து வைப்பதற்கு இடம் இருக்கு, எல்லாம் யோசித்துத்தான் நீங்கள் பேச வேண்டும். வாயில் வந்ததை பேசிவிட்டு அதுதான் அந்த மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப இதை நாங்கள் பேசிவிட்டோமே என்பதற்காக அதனை மெயின்டைன் பண்ண முற்படுகிறார்கள்.
அதான் நடைமுறைக்கு இது எவ்வளவு சாத்தியமோ தெரியவில்லை என்பதற்காக அந்த கேள்வியை கேட்டிருந்தேன். ஆத்திரத்தில் கூறுவார்கள் அவ்வாறான ஒரு விடயம் போல்தான் தெரிந்திருந்தது. இருந்தாலும் இரு நாடுகளுக்கும் இடையில் முருகல் நிலை நீண்ட ஆண்டுகளாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்போ நீங்கள் கூறியது நல்ல ஒரு விடயம். அதாவது சீனா சமரசத்தை உருவாக்குவதற்கு பார்க்கிறார்கள் என்றால் கட்டாயம் தேவையான நிலைமை என்றால் கடந்த 4-5 ஆண்டுகள் இந்த யுக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பாலஸ்தீன போரினால் பொருளாதார பாரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனால் எல்லா நாடுகளும், அது மட்டுமில்லாமல் 100 நாட்களுக்கு முன்னதாக பதவியேற்றார் டொனால்ட் ட்ரம்ப். அவர் வந்து இன்னும் பெட்ரோலை ஊற்றி விட்டு போயிருக்கின்றார் போல் தான் தெரிகின்றது. அவரும் எவ்வளவு காலம் தாக்கு பிடிப்பாரோ தெரியவில்லை. வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது அவருக்கும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவது போல் தெரிகின்றது. சரி, இந்த நிகழ்ச்சியில் இந்தியா தொடர்பான விடயங்களை பார்த்தோம். இனி இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பாக சுருக்கமாக பார்க்கலாம். அங்கே தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை என்ன நிலைமையில் இருக்கின்றது?
பலஸ்தீனத்தை பொறுத்தவரையில் இதுவரையில் அதாவது தாக்குதல் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் பெருமளவில் அக்கறை காண்பிப்பதாக தெரியவில்லை. அமெரிக்காவும் ஏமன் மீது, கூதிஸ் அமைப்பினர் மீது தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டுதான். மார்ச் 2ஆம் தேதிக்கு பிறகு காசா பகுதிக்கு செல்கின்ற உதவி நிவாரணப் பொருட்களை கூட இஸ்ரேல் முற்று முழுதாக தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. அதற்கு எதிராக இப்போது அதாவது இஸ்ரேல் அதாவது பலஸ்தீன மக்களுக்கு உதவுவதற்காக ஐநாவினால் அமைக்கப்பட்டது UNRWA என்ற ஒரு தொண்டு நிறுவன அமைப்பு. இந்த அமைப்பின் வரலாறு என்பது 1947ஆம் ஆண்டு இஸ்ரேல் உருவாக்கப்பட்டு அந்த காணிகள் பிரிக்கப்பட்ட போது அதைத் தொடர்ந்து வந்த 1948ஆம் ஆண்டு இந்த நக்பா பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட 7,50,000 பேர்ல இருந்து 9 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் பலவந்தமாக.
அந்த அவர்களுக்கு உதவும் முகமாக 1949ஆம் ஆண்டு UN அமைக்கப்பட்டதுதான் இந்த UNRWA. இப்போது அதனை முற்றாக இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி தடை செய்திருக்கின்றது. அந்த அமைப்பும் இல்லாது மருத்துவ உதவிகளாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், குடிநீர் என்று சொல்லி பல உதவிகளை வழங்குகின்றன. இப்போது அதையும் அதை சார்ந்த வெவ்வேறு தொண்டு நிறுவனங்களையும் இஸ்ரேல் தடை செய்திருப்பது வந்து உண்மையில் அது இந்த ஜனநாயக விரோதமானதா இல்லையா என்பது தொடர்பாக ஆராய்ந்து கூறுமாறு ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபையின் ICJ என்ற அனைத்துலக நீதிமன்றத்திடம் ஆணை பிறப்பித்திருந்தது. அவர்கள் இந்த 28ஆம் தேதி திங்கட்கிழமை அந்த விசாரணையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த விசாரணையில் வந்து அன்ரி இன்செஸ் என்றவர் வந்து குயின்ஸ் யூனிவர்சிட்டி என்ற ஒரு பேராசிரியர், அவர் அதில் சாட்சியம் அளித்திருக்கின்றார். அதுபோல அயர்லாந்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், அதே போல பலஸ்தீனத்தின் நெதர்லாந்துக்கான தூதுவர் என்று பலரும் அதில் சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் கூறியது ஒன்றுதான், அதாவது அந்த மக்களுக்கான உதவிகளை வழங்குகிறது இந்த ஒரு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தை தடை செய்வதற்கு எந்த விதத்திலும் அனுமதிக்க கூடாது என்பதை எடுத்துரைத்திருக்கிறார்கள். இப்ப இந்த வழக்கின் முடிவில் வந்து ICJ என்னத்தை சொல்ல போகிறது என்பது இருக்கின்றது. சிலவளை நான் நினைக்கிறேன் இந்த வாரம் அது தொடர்பான விசாரணைகள் அல்லது வாக்குமூலங்கள் பிரதிவாதங்கள் எல்லாம் அங்கு இடம்பெறும். அதன் பிற்பாடுதான் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு அதனை அறிவிப்பார்கள். ஆனால் அதனால் ஐக்கிய நாடுகள் சபையால் என்னென்று நிறைவேற்ற முடியும் என்று ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் இதற்கு முன்னரும் ICJ வந்து போரை நிறுத்துமாறும் உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லியும் பெரும் பல பல தீர்ப்புகளை வழங்கி இருந்தது. அதே போல ICC ஊடப்படியான பிறப்பித்திருந்தது. ஆனால் எதுவும் நடைமுறையில் இல்லை.
செகுடன் காதில் சங்கூதியது போல்தான் இதுவரையில் இருந்தது. நீங்கள் இஸ்ரேல் தொடர்பாக கூறும் பொழுது உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் ஒரு 4 வாரங்களுக்கு முன்னதாக நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு கூறியிருந்தீர்கள், ஐநாவினுடைய ஊழியர்களை இஸ்ரேல் இராணுவத்தினர் கொலை செய்தது தொடர்பாக விடயங்களை நீங்கள் கூறியிருந்தீர்கள். இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது அந்த இராணுவத்தினர் கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஒப்புக்கொண்டால் அதில் ஏதோ ஒரு சூழ்ச்சம் இருக்கும் என்று தான் நம்புகிறேன். என்ன அவதானித்தீர்கள்?
என்னென்று சொன்னால் அது உண்மையில் அது இவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு வந்தது என்னென்று சொன்னால் அது சாட்சியங்களுடன் செய்யப்பட்டது. அவர்கள் சுட்டுத்தான் கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தே, அதாவது தொண்டு நிறுவன பணியாளர்கள் என்று தெரிந்தே அவர்கள் சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கலாம், அதாவது 2006ஆம் ஆண்டு மூதூர்ல பிரான்சின் தொண்டு நிறுவன பட்டினிகளுக்கு எதிரான அமைப்பு என்ற அமைப்பின் தொண்டு நிறுவனத்தினரை இலங்கை ராணுவம் படுகொலை செய்த மாதிரி தெரிந்துதான் செய்யப்பட்டது. அதே போல இதுக்கும் தெரிந்து செய்யப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நவீன தொழில்நுட்பத்தில் செய்மதி படங்களாக இருக்கலாம், தொலை தொடர்பு சாதனங்களாக இருக்கலாம், அதன் மூலம் அதனை எல்லா தரப்பினரும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். பெருமளவான இப்ப ஜேர்மன் கூட, ஜெர்மனியின் வெளிவிவகார அமைச்சர் கூட பேபக் அவர் கூட கூறியிருந்தார், இஸ்ரேல் வந்து இதனை வேண்டுமென்றே செய்தது என்று. அதே போல பிரான்சும் அவ்வாறு தான் கூறியிருந்தது, வேண்டுமென்றே செய்தது என்று. பல நாடுகளும் வெளிப்படையாக கூறியிருந்தார்கள். அப்ப இந்த நிலையில் தான் இஸ்ரேல் இப்போது ஏதோ ஒரு வகையில் அதை ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒப்புக்கொள்வதன் ஊடாக அதற்கான தண்டனை வழங்கப்படுமா என்றால் அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்ப இலங்கையை போலதான் எந்த ஒரு இஸ்ரேலிய சிப்பாயும் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்றது போல, இலங்கையிலும் எந்த ஒரு சிங்கள சிப்பாயும் தண்டிக்கப்பட மாட்டார் என்றது போல ஒரு எழுதப்படாத சட்டம் அவர்களிடம் இருக்கின்ற போது இதனை இவ்வாறு ஒத்துக்கொண்டாலும் அதை எவ்வாறு அதற்கான தண்டனைகளை அல்லது எவ்வாறு அதற்கான நீதியை நிலைநாட்டப் போகிறார்கள் என்பதுதான் முதலாவது கேள்வி.
பல நாட்கள் ஒரு நாள் அகப்படுவான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் கூறுவது நிறைவாக கூறினீர்கள். அதாவது அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறபடியால் அவர்களை எதையும் செய்தாலும் தண்டிப்பதற்கு யாரும் தயாரில்லை என்பதுதான் உண்மையான நிலைமையாக இருக்கின்றது. எனவே ஏமன் ஹூதிஸ் அமைப்பினருடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது? அங்கே கூட பகுதியில் வந்திருந்த அகதிகள், ஆப்பிரிக்க அகதிகள் கூட அமெரிக்காவுடைய குண்டு தாக்குதலில் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் கூட பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஹூதிஸ் அமைப்பினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது?
அமெரிக்கா தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வார இறுதியில் இடம்பெற்ற தாக்குதலில் கிட்டத்தட்ட 115 ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த இடம்பெயர்ந்தோர் தங்கியிருந்த முகாம் மீதுதான் தாக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. டிடென்ஷன் சென்டர் என்று கூறுகிறார்கள். 68 பேர் இதுவரையில் கொல்லப்பட்டதாகவும் 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்கா உடை கூறுகிறது, தாங்கள் இனிமேல் வந்து தாக்குதல் இடம்பெறுகின்ற இடங்கள் தொடர்பான விவரங்களை தாங்கள் வெளியிடப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார்கள். முதலில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் தாக்குதல் திட்டங்கள் அனைத்தும் கசிந்ததும் அவர்கள் தங்கள் வாட்ஸ்அப் குழுவில் வந்து ஊடகவியலாளர் ஒருவரை தவறுதலாக இணைத்துக் கொண்டதும் தெரிந்த விடயம். ஆனால் இப்போது அதனை மிகவும் இறுக்கமாக பின்பற்ற முற்பட்டு நிற்கிறார்கள். ட்ரம்ப் கூறுவது என்னென்று சொன்னால், சுயஸ் கால்வாயின் ஊடாக ஒரு சுதந்திரமான பயணம் தங்களுக்கு தேவை என்று சொல்லி, என்றால் அதனூடாக போகின்ற கப்பல்கள் தான் செங்கடலின் ஊடாக போகுது. ஆனால் ஹூதிஸ் அமைப்பு சொல்கின்றது என்று சொன்னால், காசாவில் இருந்து காசாவின் சண்டையை நிறுத்தி நீங்கள் வெளியேறுங்கள், முற்றும் முழுதாக நாங்கள் நிறுத்துகிறோம் என்கிறார்கள் அவர்கள். அப்ப அமெரிக்கா தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்ப ஹமாஸுக்கோ ஏற்பட்ட இழப்புகள் அல்லது ஹிஸ்புல்லாக்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் போல ஹூதிஸ் படையினருக்கு இழக்கவில்லை என்றால் அவர்களுடைய புவியியல் நிலைமை அப்படி, ஏனென்றால் புவியியல் அமைவிடம் அப்படி, மலைகளும் குகைகளுமாக இருப்பதால் பெருமளவில் அது தாக்குதலை நடத்த முடியாது இருக்கின்றது. உள்ளுக்கு ஊடுருவதும் வந்து மிகவும் கடினமாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் கூட பெருமளவான CIA உளவாளிகளை தாங்கள் கைது செய்ததாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்கள் மக்களை தங்கள் பக்கம் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு வாரமும் மிகப்பெரிய ஒரு பேரணி இடம்பெறும். அதில் மில்லியன் கணக்கானவர்கள் தான் கலந்து கொள்வார்கள். அவ்வாறு ஒரு இராணுவமயப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் போலதான் தெரிகின்றது. இப்ப கடந்த 10-11 வருடமாக UAE இருக்கலாம், சவுதி அரேபியாக இருக்கலாம், தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தாலும் அவர்களின் பலம் அழிந்ததாக தெரியவில்லை. அதற்கு உதாரணமாக ஈரானும் காரணம் என்று கூறப்படுகின்றது. அப்ப ஈரானை தாக்குதலுக்கு முன்னர் ஈரானுக்கு பலம் சேர்க்கின்றவர்களை தாக்கி அளிக்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹூதிஸ் என்ற அமைப்பை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள்.
நிறைவாக சமீபத்தில் ரமாலா என்ற அந்த பகுதியில் முகமது அப்பாஸ் அவர்கள் கூட்டத்தில் உரையாற்றும் பொழுது ஹமாஸ் தொடர்பாக தன்னுடைய விசனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற விதத்தில் அவருடைய உரை அமைந்திருந்ததாக ஊடகங்களினூடாக அறியக்கூடியதாக இருந்தது. அப்படி என்றால் இப்பொழுது பலஸ்தீனியத்தில் பிளவுகள் வருவதற்கான நிலைமைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று நீங்கள் அவதானிக்கிறீர்களா? இதனால் இந்த போர் என்ன மாதிரியான பாதையில் பயணிக்கும் என்று நம்புகிறீர்கள்?
ஏற்கனவே இவர்கள் அப்பாஸை பொறுத்தவரையில் அவர்கள் ஃபட்டா அமைப்பை சேர்ந்தவர்கள். ஹமாஸ் அமைப்புக்கும் ஃபட்டா அமைப்புக்கும் இடையில் பிரச்சனைகள் இருப்பதுண்டு. இந்த ஆரம்பம் முதலே பலஸ்தீன அதிபர் வந்து ஹமாஸின் நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை. ஆனால் இருந்த போதும் மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது, அழிவை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றது, குடியேற்றங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது, தாக்குதலை தொடர்ந்து நடத்துகின்றது. கிட்டத்தட்ட 700-800 பேர் இறந்திருக்கிறார்கள் எதுவுமே செய்யாமல். ஹமாஸை பொறுத்தவரையில் ஹமாஸ் வந்து அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்தி அழிந்தார்கள், போரை சந்தித்தார்கள். ஆனால் இவர்கள் தாக்குதலை நடத்தாமலே போரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த எல்லா அமைப்புகளையும் கூட்டித்தான் சீனா ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டிருந்தது. எல்லா கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட அமைப்புகளை ஒன்றாக இணைப்பதன் ஊடாக மேற்கொண்டிருந்தது. தற்போது இந்த இரு அமைப்புகளுக்கும் இடையிலான ஆயுத மோதல்கள் குறைந்தாலும், ஆனால் பலஸ்தீனத்தை பொறுத்தவரையில், பலஸ்தீன அதிபரை பொறுத்தவரையில் அவர் ஹமாஸின் நடவடிக்கைகளுக்கு அவர் எப்போதும் எதிராகத்தான் இருக்கிறார். என்றால் தாங்கள் சமாதான வழியில், அகிம்சை வழியில் நிற்பதாகவும் அவர்கள் ஆயுத வழியில் நிற்பதாகவும் தான் அவர்களின் குற்றச்சாட்டு. ஆனால் ஏதோ ஒரு வகையில் பலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் இருக்கின்றது. உதாரணமாக நீங்க பார்க்கலாம், பிரான்ஸ் கூறியிருக்கின்றது தாங்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போகிறோம் என்று. அதனால் இஸ்ரேல் வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. பிரான்சின் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்தியிருந்தது. இப்போது ரஷ்யாவில் மே 9ஆம் தேதி நடைபெறுகின்ற இரண்டாவது உலகப் போரின் 80வது ஆண்டு நிறைவின் போது கூட அந்த அங்கு பங்கு பெற்றவர்களின் தலைவர்களின் பட்டியலில் பாலஸ்தீன அதிபரின் பேரும் இருக்கின்றது. அப்ப அவர்களை இந்த மேற்குலக நாடுகள் அங்கீகரிக்காவிட்டாலும் தெற்கு மண்டல நாடுகள் அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றது. அவர் ஒரு நாட்டின் அதிபராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதால் அவர் அதாவது ஹமாஸுக்கு எதிரான இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப இஸ்ரேலும் அதைத்தான் கூறுகிறது. என்னென்று சொன்னால், இஸ்ரேலுக்கும் ஒன்று தெரிகிறது, ஹமாஸை வெளியேற்றி விட்டு காசா பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு பலஸ்தீன அதிபரிடம் அதை கொடுப்பதென்று என்ற ஒரு துணையில் கூறியிருக்கிறார்கள். என்றால் அவர் எல்லாவற்றுக்கும் அவரை தாங்கள் பயன்படுத்தலாம் என்ற ஒரு நிலை, அதை ஹமாஸ் முற்றாக மறுத்தும் இருக்கின்றது.
மிகவும் சுருக்கமாக UNRWA அந்த வழக்கு ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக சுருக்கமாக.
அந்த வழக்கு தற்போது 28 திங்கட்கிழமை ஆரம்பித்து நடைபெற்று வருகின்றது. அது UN தான் அதை கேட்டிருக்கின்றது. என்னென்று சொன்னால், ICJ வந்து இந்த இஸ்ரேல் இந்த NGOக்கள், UNRWA போன்ற அமைப்புகளுக்கு எதிராக கொண்டு வந்த தடைகள் வந்து உண்மையில் அதாவது ஜனநாயக விரோதமா இல்லையா என்பதை நீங்கள் ஒரு ஆலோசனை மாதிரி தான் கேட்டிருந்தது. அதில் வந்து பெருமளவான புத்திஜீவிகள், இப்ப இங்க வட அயர்லாந்தில் இருக்கிற குயின்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக இருக்கலாம், அயர்லாந்தின் பேராசிரியர், நெதர்லாந்துக்கான தூதுவர் என்று சொல்லி, தென்னாப்பிரிக்கா என்று சொல்லி பல நாடுகளின் தூதுவர்கள் அதற்கான விளக்கத்தை அங்கு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால், இந்த அமைப்பு நிறுத்தப்படுமாக இருந்தால் அந்த மக்களின் வாழ்வாதாரம் முற்று முழுதாக அழிவை சந்திக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், கடந்த 24 மணி நேரத்தில் கூட 71 பேர் அங்கு இறந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது விமான குண்டு வீச்சுக்கள் மூலம். இப்போது அங்கு கட்டிடங்கள் எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட 80-85% கட்டிடங்கள் அழிந்து விட்டன. கூடாரங்களில் தங்கியிருப்பவர்கள் மீது கொடூரமாக தாக்குகிறார்கள். அது மட்டுமல்லாது மார்ச் 2ஆம் நாளிலிருந்து உதவி நிறுவனங்கள், உதவி பணிகளும் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றன. உதவி பணிகள் அங்கு செல்லவில்லை என்றால் அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையாகத்தான்.
இந்த வழக்கு தொடுத்த என்ன பிரயோசனம்? அவர் முழுமையாக மறக்க போகிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ICJ பிடியாணை கொடுத்தது, அதை மதிப்பதில்லை. ஏனைய நாடுகள் இதற்கு ஆதரவு வழங்கினாலும் இது ஒரு கண்துடைப்பு நாடகமாக நீங்கள் பார்க்கவில்லையா?
உண்மைதான். கண்துடைப்ப அந்த UNஐ பொறுத்தவரையில் தங்களால் இயலுமானதை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இது ஒரு ஏனைய நாடுகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும். என்னென்று சொன்னால், இந்த அமைப்புகள் அனைத்தும் போலியானவை, இவையெல்லாம் ஒரு சிலர் என்ற நலன் சார்ந்து கட்டப்பட்ட அமைப்புகள் என்ற ஒரு போலியான தோற்றத்தை ஏற்படுத்தும். சவுத் தென்னாப்பிரிக்கா
தங்களுக்கு ஏழுமானதை செய்கிறார்கள் என்றால், ஒருத்தன் கொலை செய்து விட்டான் என்றால் அவனுக்கு தண்டனை கொடுக்காமல் கூப்பிட்டு விசாரிச்சு போட்டு
அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப மேற்குலகத்தின் அவர்கள் ஜனநாயகம் என்று இவர்கள் கூறினார்கள், அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இஸ்ரேல் செய்கின்ற அதேதான் இந்தியாவும் இப்போது தண்ணீரை நிறுத்தி இருக்கின்றது. அதான் பாகிஸ்தானுடைய கேட்டது, நீங்கள் வேணும் என்று சொன்னால் நீங்கள் தாக்குதல் நடத்தலாம், அது பிரச்சனை இல்லை, நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம். ஆனால் தண்ணீரை நிறுத்துவது, மக்களை அங்கிருந்து கலைப்பது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில மக்கள் அழுகிறார்கள் என்றால், இந்தியாவில பிறந்த ஒரு பெண்மணி பாகிஸ்தானை சேர்ந்தவரை திருமணம் செய்திருக்கிறார். இப்ப குழந்தை குட்டிகளோட அவர்கள் போக வேண்டும். ஆனால் இதை சிலர் நியாயப்படுத்துகிறார்கள், உலகத்திலேயே மிகவும் ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று நியாயப்படுத்துகிறார்கள்.
லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி.
இப்ப ஜனநாயகம் என்றது இப்ப அமெரிக்காவும் என்ன சொல்வது, மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு என்று. மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் தாங்கள் தான் ஜனநாயகவாதிகள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்களின் முகத்திரை, இப்ப யுஎன்னின் வழக்கு வெற்றியோ தோல்வி அது பிரச்சனை இல்லை. ஆனால் இவர்கள் இப்படித்தான் என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த வழக்குகளூடாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உயிர்கள் தொடர்ச்சியாக போய்கொண்டுதான் இருக்கின்றது.
என்னவோ அங்கே மேலே ஒருவன் இருக்கின்றான், அவர் அந்த நீதியை வழங்கட்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய உலக நகர்கள் நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வருவோம். நிகழ்ச்சியில் இணைந்து கலந்து சிறப்பித்தமைக்காக அரசர்களே அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.